கல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சார்யா ஹரீஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அந்த சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணாதான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். இன்றைய நாள் ஜூலை ஐந்தாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை, குரோதி வருடம் ஆனி மாதம் இருபத்தி ஒன்றாம் திருநாள், திருவாதிரை நட்சத்திரம், மிதுன ராசி, அமாவாசை திதி, விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம். அதுலேயுமே அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாள் சந்திராஷ்டம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு வெல்லம் சாப்பிட்டு போங்க, மனசுக்கு இனிமையாக இருக்கும். திருவாதிரை நட்சத்திரம்ங்கிறது ராகுவோடைய நட்சத்திரம். ராகு இன்றைய நாள் ரேவதி நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்தவர்களுக்கு செலவுகள் சற்று அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அலைச்சல்கள் இருக்கும். புது இன்வெஸ்ட்மெண்ட் பிளான் பண்ணுவீங்க. சில பேருக்கு உடல்நிலைகள் பாதிப்பு, மருத்துவ செலவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கவனம் தேவை. நிறைய பேர் ஹோட்டலு கிளாசிக்கான விஷயங்கள்லாம் போய் பார்ப்பீங்க. நிறைய பேர் இந்த எலக்ட்ரானிக்ஸ்லாம் புது விரயங்கள் ஏற்படும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அகோர வீரபத்ரர் வழிபாடு செய்வது ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிகப்பெரிய வெற்றி வாய்ப்புகள், தனப்பிராப்தம், நல்ல பணவரவுகள், அர்பாரமான பேச்சு, பன்மொழி கற்றுக்கக்கூடிய நபர்கள், பன்மொழி கற்றுன்னு இருக்கக்கூடிய நபர்கள், வேறு ஒரு பாஷையை பேசக்கூடிய நபர்கள் மூலியமாக பெரிய ஆதாயங்களை காணக்கூடிய அற்புதமான நாள். லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வேலைகளில் முக்கியத்துவம் பெறக்கூடிய நாள். புது விஷயங்கள் எல்லாமே கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். இன்ட்யூஷன் பவர் அதிகரிக்கக்கூடிய நாள் இன்றைய நாள். இன்ஃபேக்ட் மூன்று கிரகத்துடைய சேர்க்கை, சூரியன், சுக்கிரன், சந்திரன், நின்ற நட்சத்திரம் ராகு, நின்ற நட்சத்திரம் புதன், அற்புதமாக இருக்குது. இந்த நாள் பெரிய பெரிய விஷயங்கள் பெரிய பெரிய விஷயங்கள்லாம் ஈஸியாக செய்து முடிக்கக்கூடிய அற்புதமான நாள்.
உங்களால் பண்ண முடியலன்னா யாருனால பண்ண முடியும்? அந்தளவுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான நாள். குலதெய்வத்துடைய வழிபாடு பண்ணால் போகிறோம், எல்லாத்தையுமே ஜெயிக்க முடியும். System, I T, software, communication, media தொடர்புகள், ட்ராவல் சம்மந்தப்பட்ட துறைகள் இருக்கக்கூடிய நபர்களுக்கு எழுத்து, மைண்டை வச்சு வேலை செய்யக்கூடிய எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் இன்றைய நாள் பெரிய ஏற்றத்தை காணக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்கந்தன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ட்ராவலுக்கான விலை விரயங்கள், வேற ஒரு ஊருக்கு போகிறது, வேற ஒரு நாட்டுக்கு போகிறது, வேற ஒரு இடத்துக்கு போகிறது, பிரயாணங்கள் அதிகமாக இருக்கிறது, செலவுகள் சற்று அதிகமாக இருக்கிறது, ஒரு சில விஷயங்கள் ரகசியமாக செய்ய வேண்டிய நிர்பந்தம் கொடுப்பது, இந்த மாதிரி பல விஷயங்கள் நடக்கும். ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அயோத்தியா ராமன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பண வருவாய்கள் நன்னா இருக்கக்கூடிய நாள். தொழிலில் மிகப்பெரிய வெற்றி உண்டு, லாபங்கள் உண்டு, நினைத்த காரியங்களில் பெரிய அளவுக்கு ஏற்றங்கள் உண்டு, பெரிய சக்ஸஸ் காணக்கூடிய நாள். பொருளாதாரத்தில் அபாரமான ஏற்றம் கொடுக்கக்கூடிய நாள். பண தேவைகள் எல்லாமே பூர்த்தி அடையக்கூடிய அற்புதமான நாள். வியாபாரத்தில் சில சிறந்து விளங்குவீங்க. நிறைய பேருக்கு பதவி உயர்வுகள், இன்க்ரிமெண்ட் மாதிரி விஷயங்கள்லாம் வரக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதிசங்கரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் எல்லா காரியங்களிலும் மிகப்பெரிய வெற்றி உண்டு. இன்ஃபேக்ட் இன்றைய நாள் நீங்கள் செய்யக்கூடிய வேலைகள் எல்லாமே நீ உங்களை ஒரு தலைவன் மாதிரி உங்களை பார்ப்பாங்க. அந்தளவுக்கு பெரிய பிம்பத்தை கட்டமைக்கக்கூடிய நாள். யாரெல்லாம் அக்கௌண்ட்ஸ், ஆடிட்டிங், எழுத்து, ஓவியம், கால்குலேஷன், மேத்தமெட்டிக்ஸ் சம்மந்தப்பட்ட எந்த ஒரு வேலைகள் இருந்தாலும் இன்றைய நாள் ரொம்ப பெரிய வெற்றியை காணக்கூடிய நாள்னு சொல்லலாம். இன்ஃபேக்ட் இந்த நாள் ஸ்கூல், காலேஜ், இன்ஸ்டிடியூஷன்ஸ் வச்சு நடத்தக்கூடிய நபர்களுக்கும் மிகப்பெரிய யோகத்தை அள்ளித்தரக்கூடிய நாள். உங்களால் எல்லாத்தையுமே ரொம்ப ஈஸியாக செய்ய முடியும், சிறந்து விளங்க முடியும். குருவாயூர் ஸ்ரீ கிருஷ்ணன் வழிபாடு பண்ணுறது ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பச்சை நிறம். Thulam ராசியில் Thulam லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பாக்யஸ்தானத்தில் மூன்று கிரக சேர்க்கை. கண்டிப்பாக பூர்வீக சொத்துக்கள் உங்கள் வசமாகும். பூஜைகள், புனஸ்காரங்கள், ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். மனோதிடம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். மிகப்பெரிய வெற்றியை நீங்கள் நாடக்கூடிய அற்புதமான நாள்.
சந்தோஷம்னா சந்தோஷம், அவ்வளோ சந்தோஷத்தை பார்க்கக்கூடிய நாள். உங்களால் எல்லாத்தையுமே ஈஸியாக எடுத்து செய்ய முடியும், ஜெயிக்க முடியும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காஞ்சி மகாபெரிவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். நிறைய பேருக்கு இன்றைய நாள் உங்களுடைய அட்வைஸு, சப்போர்ட்டு, உதவியெல்லாம் பண்ணுவீங்க. அற்புதமாக இருப்பீங்க. விருச்சிக ராசியில் விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அடிவயிறு, பேக் போன், நரம்பு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சற்று கவனமாக இருக்கக்கூடிய நாள். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் வெரிகோஸ் வெயின், அடிவயிறு, அதே மாதிரி சிறுகுடல் பெருகுடல் சார்ந்த பிரச்சனைகள்லாம் அப்பப்போ வந்துட்டு போகும். இன்ஃபேக்ட் மலக்குடலை க்ளீன் பண்ணால் போகிற இன்றைய நாள் ஏற்றத்தை கொடுக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். Dhanushu ராசி அல்லது Dhanushu லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஏழாம் இடம் கலத்திரக்காரகத்தில் கிட்டத்தட்ட மூன்று கிரகங்கள். அதனால் யாரெல்லாம் பார்ட்னர், ஒர்க்கிங் பார்ட்னர் பேஸ்ட் எந்த ஒரு தொழில் பண்ணாலும் வியாபாரம் பண்ணாலும் அபாரமாக இருக்கும். காணாமல் போயிருக்கக்கூடிய ரொம்ப முக்கியமான ஒரு தொலைத்தொடர்பு சாதனம் கிடைப்ப கிடைக்கப்பெறக்கூடிய அற்புதமான நாள் இன்றைய நாள். நிறைய பேருக்கு புது பார்ட்னர் வருவாங்க. நிறைய பேருக்கு கல்யாணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், நிச்சயார்த்தம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், குழந்தை சம்மந்தப்பட்ட விஷயங்கள் கண்டிப்பாக சக்ஸஸ் கொடுக்கும். மிகப்பெரிய கௌரவத்தை அள்ளித்தரக்கூடிய நாள்னு சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உடுப்பி ஸ்ரீகிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஆறாம் இடம் விஜயத்தை கொடுக்கிறது. யாரெல்லாம் மெடிசன் சம்மந்தப்பட்ட தொடர்புகள் இருக்கீங்களோ, மெடிக்கல் ஷாப் வச்சுருக்கீங்களோ, உணவுத்துறைகள் இருக்கீங்களோ, கம்யூனிகேஷன் சம்மந்தப்பட்ட துறைகள் இருக்கீங்களோ, எழுத்து துறைகள் இருக்கீங்களோ, அதே மாதிரி ப்ரிஸ்கிரிப்ஷன் சம்மந்தப்பட்ட துறைகள் இருக்கீங்களோ, டாக்டர்ஸாக இருக்கீங்களோ, ஹோட்டல் வச்சு நடத்தின்னு இருக்கீங்களோ, டெய்லர்ஸாக இருக்கீங்களோ, அத்துணை பேருக்குமே மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய நாள். நிறைய பேருக்கு இன்றைய நாள் வேலைகளில் நிரந்தரத்தன்மை காணக்கூடிய நாள்னு சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காஞ்சி மகாபெரிவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மன சந்தோஷம் மிக மிக அதிகமாக இருக்கும். பொருளாதாரத்தில் அபாரமான மேன்மை உண்டு. குழந்தை பிராப்தம் ஏற்படும். மிகப்பெரிய கலைகளில் பெரிய ஆர்வம் இருக்கும். கலைகளில் பெரிய ஒரு சாதிக்கக்கூடிய ஒரு அம்சம் ஏற்படுகிறது. விட்டுப்போன பல காரியங்களை முடிக்கக்கூடிய பிராப்தம் ஏற்படும். பேசிக்கலாக வேலைகளில் ஒரு ஸ்டெபிலிட்டி கிடைக்கக்கூடிய நாள் சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அருணாச்சலேஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் லாஜிக்கலாக திங்க் பண்ணுவீங்க. நிறைய விஷயங்களில் ப்ராக்டிக்கலாக கணக்கு போட்டு பல காரியங்களை முடிக்கக்கூடிய நாள் இன்றைய நாள். பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு வந்து மிகப்பெரிய சந்தோஷத்தை பார்ப்பீங்க. விடாப்பிடிவாதம், தன்னம்பிக்கை, பிளானிங், கால்குலேஷன், லாஜிக்கு, அட்மினிஸ்ட்ரேஷன் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பெரிய அளவுக்கு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய நாள் இன்றைய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமாட்சி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பால். ராசியா நிறம் குங்கும நிறம். இன்றைய நாள் யாருக்கு நன்னா இருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் ராசி லக்னம் வந்து Mithunam, இரண்டாவது ராசி லக்னம் Thulam, மூன்றாவது ராசி லக்னம் Kumbham. மற்ற அத்தனை பேருக்குமே ஆவரேஜாக நல்லா இருக்கிறது. அனைவருக்கும் இன்றைய நாள் நீங்கள் நினைத்தது எல்லாமே நல்லபடியாக நடக்க எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவன் த்ரோணகுண்வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.